Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி இனிப்பு உளுந்து வடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை மட்டும் வச்சு பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி நம்ம உளுத்தம் பருப்பில் உளுந்தங்கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்கள்லாம் அந்தளவுக்கு விரும்பி குடிக்க மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி இனிப்பு வடையாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது சுட சுட உடனே காலியாகும், அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. சரி வாங்க, இப்போ இந்த இனிப்பு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த வடை பண்ணுறதுக்கு நம்ம உளுத்தம் பருப்பை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட இரநூறு கிராம் அளவு இருக்குது. ஸோ உங்ககிட்ட மெசரிங் கப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உளுந்து அதில் அளந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் ஆகட்டும் டம்ளர் ஆகட்டும் அதில் அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வெல்லம் வந்து கணக்காக எடுக்க முடியும். அதே மாதிரி நல்லா தரமான உருட்டு உளுந்தாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து மாவுமே நல்லா உபரியாகும், நமக்கு வடையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பருப்பை தண்ணி விட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கைகளால் நல்லா தேய்ச்சி விட்டு கழுவிக்கோங்க. இப்போ பருப்பை இந்த மாதிரி நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒன்றரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடுங்க. அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, அப்போ வடை வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் போல் ஊறிச்சுனாலே போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் நல்லா மலர்ந்து வந்திருக்குல்ல. கரெக்டாக இந்த அளவுக்கு ஊறிச்சுன்னா போதும். இப்போ இது ஊறிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒன்று எடுத்து கையில் கிள்ளி பார்த்தீங்க அப்படின்னா கூட தெரியும். இந்த மாதிரி ரெண்டாக உடையணும். அதிக நேரம் ஊற வச்சிடக்கூடாது. கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் இந்த அளவுக்கு ஊறிச்சுன்னா போதும். இப்போ இதில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறேன். இதுவே நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. இப்போ உளுந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் பருப்பு ஒன்றும் பாதி இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. பருப்பு வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதி இருக்குது. ஏன்னா இதில் நம்ம தண்ணி சேர்க்காம அரைக்கிறதுனால ரொம்பவே நைஸாக மையாது, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்பப்போ ஒரு ஸ்பூன் வச்சு அந்த ஓரங்களையாக எடுத்து எடுத்து விட்டு இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம வெல்லம் சேர்த்து அரைக்கிற போது நல்லா நைஸாக மஞ்சிடும்.
இப்போ பருப்பு ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதில் இனிப்புக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஸோ வெல்லம் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். கரெக்டாக நம்ம எடுத்த ஒரு கப் உளுத்தம் பருப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்திங்கனாலே போதும், இனிப்பு வந்து அளவாக இருக்கும். நீங்கள் இதில் வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். ஒருவேளை சர்க்கரை சேர்க்கறதா இருந்தால் இந்தளவுக்கு சேர்க்காதீங்க, அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதில் வெல்லம் சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும், மெயினாக தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உளுத்தம் பருப்பை வெல்லத்தோட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது ரொம்பவே அதிக நேரம் சூடாகிற அளவுக்கு அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் ரவை பதத்தில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவை நீங்கள் கிரைண்டரில் அரைச்சி எடுக்கிறதா இருந்தாலும் சேம் இதே மெத்தடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வடை வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா பொசு பொசுன்னு பொரிஞ்சு வரும். அவ்வளோதான். இப்போ இந்த உளுந்து மாவை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடுங்க. இப்போ இந்த மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். இப்போ இதில் நம்ம வெல்லம் வந்து லைட் கலராக சேர்த்துருக்கிறதுனால மாவு வந்து அப்படியே ஒயிட்டாகவே இருக்குது. இதில் நீங்கள் பாகு வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். நல்லா டார்க் கலராக இருக்குல்ல, அந்த வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூடவே கால் கப் அளவுக்கு துருவன தேங்காவும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துடலாம். நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சரிசி மாவுக்கு பதில் நம்ம இடியாப்ப மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. இப்போ இதில் நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், அரிசி மாவுக்கு பதில் நம்ம உளுந்து ஊற வைக்கிற போது கொஞ்சமாக அரிசியும் சேர்த்து ஊற வச்சு அரைக்கலாம் இல்லை அப்படின்ட்டு. அது மாதிரி அரைக்கிற போது உளுந்து மாவு வந்து உபரியாகாது. அதனால் ஃபஸ்ட்டு உளுந்தை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துட்டு கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா வடை வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான். அதிகமாக சேர்க்க வேண்டாம், கரெக்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதும். இப்போ பாருங்கள், உளுந்து வடைக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாவுடைய பதம் இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன வடையாக தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வடை தட்டுறதுக்கு முன்னாடி கையை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா தட்டிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வடை தட்டுறதுக்கு முன்னாடியும் கையை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா வடை தட்டிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட கையில் மாவு ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன வடையாக தட்டி உள்ளே சேர்த்துடுங்க. பாருங்கள், இது மாதிரி நம்ம எப்பயுமே மெது வடையெல்லாம் செய்வோம்ல, சேம் அதே மாதிரி தான். ஆனால் எண்ணெய் மட்டும் ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாவில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னா வடை மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ வடையை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. இது மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அப்பப்போ இது மாதிரி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், வடை ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே அது ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா வடையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இனிப்பு வடை சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இதே மாதிரி நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இப்போ இந்த இனிப்பு வடை பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் சேலத்து சைட்ல எல்லாம் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரெசிபி. வீட்டில் சின்னதொரு விசேஷம் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த வடை தான் செய்வாங்க. இதை புதுசாக கல்யாணமானவங்க அப்புறம் ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா இடுப்பு எலும்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. இப்போ இந்த வடையை நீங்கள் அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த வடை கூட நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் வச்சுட்டு கூட கொஞ்சமாக உருக்குன பசுனை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற போது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு நமக்கு சரியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா இது பிசைகிற போது கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடை சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.